Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. விசேன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரஞ்சித் மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. அம்மாவை கேட்காம இது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டோமே, சரியா தப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வேதநாய்க்கு வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து கார்டனில் நிற்கும் போது வந்து பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா ஒரு முக்கியமான விஷயம் உன்னை கேட்காமையே பண்ணிட்டேம்மா, இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, நீயா பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நாளைக்கு எங்களுக்கு கல்யாண ஏற்பாடு வந்து ரெடி பண்ணிட்டேம்மா, மன்னிச்சிருமா, நீ இல்லை இல்லை அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, டேய் பரவாயில்லடா, நீ வந்து சூப்பராக வந்து யோசிச்சு வச்சுருக்க போல இருக்கே, உனக்காக இங்கே நான் சாமிக்கிட்டே வந்து வேண்டிக்கிறேன், நம்மளை பொறுத்தளவு வந்து நீ அந்த வீட்டு மாப்பிள்ளையே ஆகணும், என் தம்பியோட சொத்து எல்லாமே வந்து உனக்கு மட்டும்தான் வரணும், அதுக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், சூப்பர்ரா அம்மா, எனக்குன்னு இருக்கிற சொந்தம் நீ மட்டும்தானம்மா, அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா உன்னை விட்டு கொடுக்க முடியும், அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீ யாருங்கிற விஷயம் எனக்கு தெரியும், நான் யாருங்கிற விஷயம் உனக்கு தெரியும், அப்புறம் என்னடா நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து ரத்தனவேல் பாண்டியனோட சொத்து தான் முக்கியம், அந்த சொத்துக்காக இந்த கல்யாணம் வந்து சீக்கிரம் நடக்கணும், ஏன்னா வேலனுக்கு இந்த விஷயம் வந்து தெரியாமல் பார்த்துக்க, தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கியேன் அவன் சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீ சொன்ன மாதிரியே வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வேலனை வந்து காட்டுறாங்க. கல்யாண பத்திரிகையெல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டாயிரம் பத்திரிகை கிட்ட வச்சுருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஆனந்தியோட கல்யாணம் தடபுடலாம் செய்யணும், அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கு என்னென்ன வேணுங்கிற மாதிரி அந்த லிஸ்ட்லாம் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. வேலனோட அக்காவுக்கும் மாமாக்கும் மூணு பட்டு புடவை, மூணு பட்டு வேட்டி பட்டு சட்டைங்கிற மாதிரி எல்லாமே மூணு மூணாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாப்பிள்ளை உங்களுக்கு ஒன்றும் கல்யாணம் வந்து நடக்கலை, ஆல்ரெடி உங்களுக்கு என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி பேச்சி அம்மா வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, இதுக்கு ஒரு கல்யாணமே பண்ணிடலாமே அம்மா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு எப்பயா தனமாக துணி எடுக்கிறோம், எப்போதுமாம்மா எடுத்துக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது இது மாதிரி நேரத்தில் தானே அக்கா வந்து கேட்குறா, அப்படி சொல்லுடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அம்மா உங்களுக்கு எதுவும் வேணுமான்னு, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது, சரி நீங்கள் எப்போதும் அப்படி தான் பேசுவீங்க, நான் வந்து எழுதிக்கிறேன்னு சொல்லிட்டு எழுதும்போது அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கல்யாணம் பொண்ணு ஆனந்திக்கு என்னென்ன வேணுங்கிறத எல்லாத்தையும் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் வந்து ரேணுகாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்கிறதுக்கு தான் நான் உனக்கு ஃபோன் அடித்தேன், நீ தான் வந்து தடுக்கணும், நீ மட்டும் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் என் பேச்சை கேட்டுட்டு செஞ்சிட்டேன்னு வச்சுக்கியேன், உன் கல்யாணமும் தடை இல்லாமல் நடந்துடும், என் கல்யாணமும் தடை இல்லாமல் நடந்துடும். என்ன சொல்கிறீங்க? நாளைக்கு எனக்கும் வள்ளிக்கும் சாயங்காலம் இல்லை காலையில் கல்யாணம் வந்து வைக்க போகிறாங்க, இன்னும் வந்து டைம் வந்து சரியாக வந்து தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, சரி நீ என்ன பண்ணுறன்னா இந்த தகவலை வள்ளி எப்படி இருந்தாலும் வேலன் கிட்ட வந்து சொல்லுவா, சொல்ல முடியாத அளவுக்கு நீ தான் வந்து பார்த்துக்கணும், அவன் செல்ஃபோனும் சரி அவனும் உன்னோட கண்ட்ரோலில் தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. முடிஞ்சால் அவங்கள எங்கேயாவது வெளியூருக்கு கூட்டிகிட்டு போயிடு, நிச்சயம் கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு அவனால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரஞ்சித்து. உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல, பார்த்துக்கிறேனுக்கா, இது உன்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், என்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்காக தான் இப்படி பேசுகிறேன்னு.
சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வச்சு தடுக்கலாங்கிற மாதிரி யோசிக்கும்போது ரேணுகாவோட அப்பா அம்மா வந்து யார்கிட்டையும் வந்து பேசாமல் வேலன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன வேலா, உனக்கு இந்த குடும்பத்தில் எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறல்ல? ஆமாம், அது எதுக்கு நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க? ஆனால் எங்கள் பொண்ணை வந்து நீ வந்து பேசக்கூட மாட்டேங்கிறியாமே, மூஞ்சி கொடுத்து கூட. யார் இதெல்லாம் சொன்னா? பார்த்தா எங்களுக்கே தெரியுதே, நலங்கு வைக்கிறப்ப நீ அந்த வீட்டுக்கு போகிற, அதே மாதிரி கல்யாணத்தில் வந்து உன் தங்கச்சி கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னு மட்டும் நீ பேசுறியே, உன் தங்கச்சி எந்த வீட்டில் இருக்க போகிறா? என் பொண்ணுக்கு மட்டும் சின்னதாக ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் பார்த்துக்கங்கப்பா, ஆனந்தி கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு தெரியாது அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசினோன்னே, என்ன எங்களுக்கு தெரியாமல் வந்து வேற ஏதாவது கேம் விளாட்லான்னு பார்க்குறீங்களான்னு சொல்லி வேலனை பார்த்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க ரேணுகாவோட அப்பா அம்மா. என்னங்க மாப்பிள்ளைன்னு கூட பார்க்காம திட்டுறீங்க? பின்ன மாப்பிள்ளைன்னா என்ன பண்ணும்? ரொமான்டிக்காக பேசணும், என் பொண்ணுக்கிட்ட வந்து சிரிச்ச முகமாக இருக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுவோமா மாட்டோமா? ஆனால் அதை விட்டுட்டு மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கிற மாதிரியே தெரியலையே. என் பொண்ணு பேச வந்தால் கூட இவர் மட்டும் தள்ளி தள்ளி நிற்கிறாப்புல. என்ன வேற எதுவும் வந்து பிரச்சனை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லை வேற எதுவும் கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து கல்யாணத்து செலவுக்காக வந்து இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். என்னது கல்யாண செலவா? அதான் எல்லாமே நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன? அது மட்டும் போதுமா? துணிமணியே வந்து லட்சக்கணக்கில் வருது, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிட்ட, அதுக்கெல்லாம் பணம் காசு வேணும். இன்னொன்று எல்லாத்தையும் வந்து நீங்களே பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டா என் பொண்ணுக்கு நகை நட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து பண்ணணும்ல, அதுக்கு நாங்களும் கொஞ்சமாவது ஏதாவது செய்யணும்ல. சரி சரி ஏதோ ஒன்று சொல்லி சமாளிக்கிறீங்க. ஆனால் ரேணுகா எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் ஆனந்தியோட வாழ்க்கை, பார்த்துக்கங்க. அம்மாடி ஆனந்தி, நீ என் பேச்சு கேட்பல்ல, சொல்லுங்க அத்தை, உங்கள் அண்ணனை வந்து பத்திரமா பார்த்துக்கம்மா, அவர் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு என்னப்பா வாய்க்கு வந்ததெல்லாம் இந்த அம்மா பேசிகிட்டு இருக்கு, விடுடா, அவங்க பொண்ணை நினச்சி அவங்களுக்கு வந்து கவலை, மற்றபடி ஒன்றும் இல்லை, நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம்னா லிஸ்ட்டு வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த கல்யாண பத்திரிகையை யார் யாருக்கெல்லாம் அவங்க வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆனந்தி வந்து லிஸ்ட்டு வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேராக வந்து சொல்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கிற நம்ம சொந்தக்காரங்களுக்கு பத்திரிக்கை வந்து நேரில் கொடுக்கணுங்கிற மாதிரி பேசும்போது ரேணுகா வந்து இதெல்லாம் கேட்டுட்டாங்க. ஓ பத்திரிக்கை வந்துருச்சா அப்படின்னா வந்து குலதெய்வம் கோயிலில் வந்து பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிடணுங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுவோம், நிச்சயம் ஆனந்திக்காக வந்து எல்லாரும் வந்து வந்துடுவாங்க, ஆனந்தி சென்டிமெண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து வேலனை வந்து லாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பத்திரிக்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்களா? எங்கள் அம்மா அப்பாவும் வந்து யோசிச்சிருந்தாங்க, கல்யாண பத்திரிக்கை வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணணும், அதுக்கு தான் வந்து கூப்பிட்டு போகலான்னு வந்தேன், அதுவும் நாளைக்கே நம்ம எல்லாரும் போகணும் அப்படின்னு சொன்னோன்னே வேலன் வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, கடுப்பாய் ரேணுகாவை கண்ணா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்னது உங்கள் அப்பா அம்மா வந்து எப்போதுமே வந்து சந்தர்ப்பம் டைமிங்லாம் சொல்லவே மாட்டாங்களா? நீங்களா ஒரு முடிவு எடுப்பீங்க, நாங்கள் வந்து உடனே உங்கள் பின்னாடியே வந்து வந்துடணுமா, எங்களுக்குன்னு வேலை வெட்டி எதுவும் இருக்காதான்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னு திட்டினோன்னே, சரி அத்தை உங்கள் புள்ள வந்து ஏதோ கோச்சிக்கிறாப்புல, கல்யாண பத்திரிக்கை வந்திருக்கு, சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணி நல்லபடியாக வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கணும், அதுக்காக தானே வந்து கோயில் கூப்பிட்றாங்க எங்கள் அம்மா அப்பா. சரி உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வந்து பத்திரிக்கையை வந்து சாமிக்கெல்லாம் வந்து வைக்க வேணாம், நீங்கள் எப்படியோ ஒன்று பண்ணிக்கங்க, நான் எங்கள் எங்கள் அம்மா கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறேன், வேலனுக்கு இதில் விருப்பமே இல்லையா, அடுத்த வாட்டி எந்த முடிவு எடுத்தாலும் வேலன்கிட்ட கேட்டு டைம் இருக்கா இல்லையான்னு கேட்டதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் அத்தை, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி பேச்சியம்மாட்ட வந்து பேசும்போது, என்னப்பா இப்படியெல்லாம் வந்து மூஞ்சியை காட்டி பேசுகிற? அம்மா நான் அப்படி ஒன்றும் பேசலையே, நான் இப்போ கிட்ட கேட்டு எதுவும் செய்ய மாட்டாங்களான்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி போகலாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என் தங்கச்சிக்காக வந்து எல்லாத்துக்கும் சம்மதம் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், என் தங்கச்சி நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பாடா தங்கச்சி சென்டிமெண்ட்டை வச்சு இவனை வந்து மடக்கியாச்சு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ரேணுகா அந்த இடத்துல. எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து வேலனோட மாமா மட்டும் ஃபோன் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு வேலனோட ஃபோனை. உடனே வந்து அந்த இடத்துல வந்து கால் பண்ணுறாங்க நம்ம வள்ளி. உடனே வந்து யார் ஃபோனில் என்ன ஏதுங்கிற மாதிரி ரேணுகா வந்து கேட்குறாங்க. நம்ம வள்ளி அம்மா தான் வந்து பேசுகிறாங்க, நீ எடுத்து பேசிடாத அவன் சத்தம் போடுவானோன்னே ஃபோனை கொடுத்துட்டு அப்படியே போகிறாங்க. வேலன்ட்ட ஃபோனை கொடுத்துருனோன்னே காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணோன்னே என்ன நீங்கள் சொல்லுங்கள், வேலன் வந்து வெளியே வந்து போயிருக்காங்க, பத்திரிக்கையெல்லாம் வந்து கொடுக்கணும்ல, அதுக்காக வந்து வெளியில் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, வந்துருவாப்புல இல்லை, ஆமாங்க இங்கே தான் இருக்கிறவங்கள்ட்ட தான் கொடுக்குறாங்க, ஒன் ஹவருக்குள்ளே வந்து வந்துருவாப்புல அப்படின்னு சொல்லும்போது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து வேலன்ட்ட வந்து சொல்லிடுறேன், நாளைக்கு எனக்கு கல்யாணம். அப்படியாங்க, ரொம்பவே சந்தோஷம், நான் வந்து வேலன்கிட்ட வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நாளைக்கு உனக்கு கல்யாணமா, இதுதான் வந்து ரஞ்சித் என்கிட்ட வந்து முன்னாடியே வந்து சொல்லிட்டாப்லையே, அப்படி இருக்கும்போது எல்லாம் வந்து சிறப்பாக வந்து நடந்துடும், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இவனை கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டா போதும், நிச்சயம் எனக்கும் வேலனுக்கும் கல்யாணம் ஆகிடும், அந்த பக்கம் ரஞ்சித்துக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் ஆகிடும், நாங்கள் நினச்சது எல்லாமே வந்து நிறைவேறுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ரேணுகா. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயம் எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வேலனுக்கு வந்து தெரிய போகுது. எப்படி தெரிய போகுது, என்ன மாதிரி தடைகள்லாம் மீறி வந்து நம்ம ரஞ்சித்தை ஏமாற்றி தாலி கட்ட போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது.